டாக் நேயர்களுக்கு வணக்கம். உங்களோட பேசுவது உங்கள் சரவணன். இப்போது நம்ம தமிழ் சினிமாவில் இந்த ஹேமா கமிட்டியை மையமாக வச்சு இப்போ இது வரைக்கும் நடந்த கலைப்படங்களில் கொஞ்சம் ரீகலெக்ட் பண்ணி பார்ப்போம். இதில் முதல்ல பொங்குனது குஷ்பு தான். அவங்க இது மாதிரியெல்லாம் எனக்கும் நடந்திருக்கு. நான் ஒரு தயாரிப்பாளர் நடுராத்திரி கதவை தட்டி நீங்கள் ரெடியா அப்படின்னு கேட்டார். நான் செ- செருப்பு எடுத்து அடிப்பேன் அப்படின்னு சொன்னேன். உங்கள் முன்னாடி அடிக்கவா இல்லை நாளைக்கு காலையில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அடிக்கவான்னு போயிட்டாரு. என்ன மாதிரி தைரியம் எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனுடைய தயாரிப்பாளர் யாருன்னு கேட்டால் அதுக்கு இது வரைக்கும் அவங்க பதில் சொல்லவே இல்லை. இதுக்கடுத்து பொங்குனது ராதிகா சரத்குமார். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க அவங்களுக்கு என் வாழ்க்கையில் நடந்த நிறைய நிறைய நடந்திருக்கு. அது என்னுடைய சில அரசியல்வாதிகள் என்கிட்ட வந்து இது மாதிரி தப்பாக நடத்துக்க முயற்சி பண்ணாங்க. நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அவங்கள ஏற்று பேசிட்டேன் அப்படின்னவங்க, கேரளாவில் நான் ஷூட்டிங்க்கு போனப்போ கேரவன் வேனில் வச்சு கேமரா வச்சு நடிகைகள் ட்ரெஸ் மாற்றுறத வீடியோ எடுத்தாங்க. அதை நான் தட்டி கேட்டேன். இது மாதிரி நடந்துச்சுன்னா நான் செருப்பை கழட்டி அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் இது மாதிரி நிறைய நடிகர் நடிகைகளுக்கு இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. அவங்க வெளியில் சொல்லாமல் இருக்காங்க. எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படி சொன்னாங்கன்னா அவங்க பொய் சொல்கிறாங்கன்னு அர்த்தம். நிச்சயமாக எல்லாருக்குமே நடந்திருக்கு. பல விஷயங்கள் எனக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய நடிகரை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு நடிகை வந்து அவங்களுடைய ஆரம்ப கட்டத்தில் என் கூட நடிக்கும்போது ஒரு அந்த படத்தோட ஹீரோ அந்த பொண்ணை துரத்து துரத்து துரத்துனாரு. அந்த பொண்ணு எ- என்கிட்ட வந்து உ- என்னை காப்பாற்று அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் தான் அந்த ஹீரோட்ட போய் பெரிய சண்டை போட்டு அனுப்பி வச்சேன். அவர் குடிபோதையில் இருந்தார் அப்படி சொன்னாங்க. ஆனால் அந்த நடிகர் யாருன்னோ அந்த நடிகை யாருன்னோ இப்போ வரைக்கும் சொல்லலை. இதுக்கு இவங்களுக்கு ஆதரவாக அவங்களுடைய வீட்டுக்காரர் சரத்குமாரும் அஹ் ராதிகா ரொம்ப தைரியமானவங்க, அப்படி தான் பேசுவாங்க, அவங்க பேசல தப்பு இல்லை, அவங்க சொல்லாததுலையும் தப்பு இல்லை, அவங்க ஆளை சொன்னாங்கன்னா மறுபடியும் பிரச்சனை பெருசாகும் அப்படின்றாங்க. அப்புறம் ஏமா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதிலாக காணாம், சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டாங்க, அவ்வளோதான் மேட்ரு. சுற்றி வளைச்சி சொல்லப்போனால் அதுதான். இதுக்கடுத்து மற்றவங்கள சொன்னாங்கன்னா ரேகா நாயர் எப்பவும் போல வழக்கமாக பேசியிருக்காங்க. இன்னொரு பக்கம் சகிலா வந்து அவங்க எல்லாருக்குமே நடந்திருக்கு, பல பேருக்கு நடந்திருக்கு, அதுக்கு என்ன செய்ய முடியும், எவ்வ- முன்னாடியே என்னையே அப்படி தான் துரத்தி அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி அவங்க இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் விட்டுட்டு அவங்கள எப்படி கேரள மலையாள உலக துரத்தி அடிச்சாங்களோ அந்த கதையை சொல்லி அவங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் லட்சுமி ராமகிருஷ்ணன் அவங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடியே மீ டூவில் ஆரம்பிச்சப்பவே மீ டூ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க பேசினது அவங்க தான். அது திரை உலகத்தில் சில பேரை பற்றி குறிப்பிட்டே சொன்னாங்க. ஆனால் அவங்க அதுக்கப்புறம் அவங்கவுங்க மன்னிப்பு கேட்டதுனால விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களே ட்விட்டரில் எழுதியிருந்தாங்க. அந்த கேஸு விட்டுருச்சு. அவங்க ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் பண்ணது ஹரிஹரன் ஒரு டைரக்டர், ஒரு வரக்கன் வீரகதா அப்படின்னு மிகப்பெரிய படத்தை டைரக்டர் போட்டால் நல்ல டைரக்டர் அவர். அவர் தனக்கு பணிஞ்சு போக மாட்டேன்றனால ரொ- நான் எனக்கு உடனே சான்ஸ் இல்லை அப்படி சொல்லி எனக்கு ரிட்டர்ன் பண்ணிட்டார் அப்படி லட்சுமி ராமகிருஷ்ணன் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதே டைரக்டர் ஹரிஹரன் மேலே இப்போ இன்னொருத்தவங்க நடிகையும் கம்ப்ளைண்ட் பண்ணி அது அது பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. அது சர்மிளான்ற ரெண்டு நடிகை ஒயிலாட்டம் படத்தில், ஒயிலாட்டம் அப்படிங்கிற தமிழ் படத்தில் அறிமுகம் பண்ணுவாங்க. அவங்க மலையாளத்தில் நிறைய நடித்தாங்க, நிறைய படத்தில் நடித்தாங்க. மலையாளத்தில் ஒரு பெரிய ஹீரோவை லவ் பண்ணி அவர் ஃபெயில் ஃபெயிலியர் ஆகி அதுக்கப்புறம் வந்து ரெண்டு கல்யாணம் பண்ணி இன்றைக்கி அது ரெண்டுமே ஃபெயிலியர் ஆகி அவங்க மகனோட தனியாக இருக்காங்க. அவங்களும் இதே தான் சொல்கிறாங்க, எனக்கு ஏகப்பட்ட இது மாதிரியான ப்ரெஷர் இருந்துச்சு, எல்லாத்தையும் தாண்டி தான் நானும் வந்தேன், இப்போ கூட அப்படி தான் இருக்காங்க, என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறாங்க. இப்போ எல்லாருமே சொல்கிற பதில் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறது தான். அதுல ராதிகா சொன்னது நான் எனக்கு தெரியும், ஆனால் சொல்ல மாட்டேன் சொல்கிறது எந்த வகையில் ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. அவங்களுக்கு தெரியும்னா மூத்த நடிகை, அவங்க எத்தனை பிஜேபியில் இருக்காங்க, ஆளுங்கட்சி, மத்திய ஆட்சி, அவங்கள என்ன பண்ண முடியும்? வெளிப்படையாக சொல்லிடலாம்ல. இப்போ சொல்லிட்டா இப்போ புதுசாக உள்ளே வர்றவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருப்பாங்களா அவங்ககிட்ட? ஆனால் சொல்ல மாட்டாங்களாம், தெரியுமா? இது என்ன பதில்னு தெரியல. இதில் அவங்க சொன்ன ஒன்று, ஹாலிவுட்டில் ஒரு பெரிய டைரக்டரை அப்புறம் ஜெயிலில் வச்சு ஜெயிலில் செத்தே போயிட்டாருந்தாங்க. அது போய் சாகலை, அவர் இன்னும் உசுரோட தான் இருக்கார். வின்ஸ்டன் அப்படிங்கிற மிகப்பெரிய திமிங்கலம், மலையாள ஹா ஹாலிவுட்லின் மிகப்பெரிய ப்ரொடியூசர், மிகப்பெரிய ஃபைனான்சியர். கடைசி அவர் மேலே வண்டி வண்டியாக கம்ப்ளைண்ட்டு, பல்வேறு நாடுகளில் இருந்து கம்ப்ளைண்ட் வந்தாங்க. அதனால வேற வழி இல்லாமல் அதுலேயும் அந்த இங்கே இருக்கிற சட்டம் வேற, இந்தியாவில் இருக்கிற சட்டம் ஆதாரம் கேட்கும். ஆனால் அமெரிக்காவில் இருக்கிற சட்டம் சுற்றுச்சூழலை படுக்கும். அவங்க வந்து ஜூரிகள் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து இருபது பேரை தேர்ந்தெடுப்பாங்க. நாட்டு மக்கள் மக்கள்ல இருந்து ஒரு பத்து பத்து பேரை தேர்ந்தெடு, பத்து ஆண்கள் பத்து பெண்கள்ல செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணி அவங்க முன்னாடி இந்த கோர்ட்டு விசாரணை நடக்கும். அவங்க வந்து ஆதாரமே இல்லை, அவங்க ஆதாரம் காட்டலைனாலும் அவங்க சொல்ற வாக்குமூலம் இவங்க சொல்ற வாக்குமூலத்தை வச்சு அவங்களுக்குள்ள ஓட்டெடுப்பு நடத்துவாங்க. நடத்தி அவங்க ஒரு பத்து இருபதுக்கு பன்னெண்டு பேர் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா யாருக்கு மெஜாரிட்டி என்ன சொல்றாங்களோ அதுதான் தீர்ப்புன்னு சொல்லி அந்த ஜட்ஜுக்கிட்ட தீர்ப்பு எழுதி கொடுப்பாங்க. அப்போ இருபதுக்கு பன்னெண்டு பேர் அந்த பொண்ணு சொல்றது தப்பு, விஷ்ணு வின்ஸ்டன் நிரபராதி சொன்னால் நீதிபதியும் நிரபராதின்னு தான் சொல்லுவார். அதுதான் அவங்க உள்ள சட்டம். ஆனால் இங்கே அப்படி கிடையாதுல்ல, இங்கே அப்படி கிடையவே கிடையாது. இங்கே இத்தனை கேஸ் நீங்கள் கோர்ட்டுக்கு போனாலும் முதல் கேள்வி, நான் உங்கள் கையை பிடிச்சிருந்தா வேறு யார் பார்த்தா, எங்கள் ரெண்டு பேரை தவிர வேறு யார் அந்த ரூமில் இருந்தா சொல்லுங்கன்னுவாங்க. இல்லைன்னா இல்லை அந்த கேஸ் போட்டுக்கும், அவ்வளோதான். இதே தான் கேரளாலேயும் நடக்க போகுது. எந்த கேஸ் ஜெயிக்க போகிறது வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது நிஜமான உண்மை. அதனால சுற்றுச்சூழலை வச்சு இவங்க சட்டம் இல்லை. இங்கே ஒன்லி ஆதாரம் வேணும், அலிபி வேணும். அது ஆதாரம் இல்லை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் ஆம்பளைக்கு இப்படி தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போ ராதிகாவும் அதை தான் சொன்னாங்க. சொல்லலாம், ஆனால் இப்படி ஒரு புகார் அவர் மேலே இருக்கு அப்படி சொல்லி சொல்லியிருக்கலாமே, அவங்க யார் அப்படிங்கிறத சொல்லியிருக்கலாமே. சொன்னாதான் அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும். ஆனால் சொல்லவே மாட்டேன், ஆனால் பேசிக்கிட்டே இருப்பேன்னு சொன்னால் என்ன அர்த்தம் இருக்கு? அர்த்தமில்லாத செயல். இன்னொரு இதில் ஒரு காமெடி வந்தது, நடிகர் அர்ஜுன் அர்ஜுன் சமீபத்தில் ஒரு மார்டின் அப்படிங்கிற படத்துக்கு ப்ரெஸ் மீட்டுக்கு வந்திருந்தார். ப்ரெஸ் மீட்டு அதில் கேள்வி கேட்டப்ப சூசகமாக சொன்னார், இதெல்லாம் எல்லா ஊரும் எல்லா இடத்துலையும் நடக்குது, ஏன் சினிமாவில் மட்டும் இதை பெ பெருசாக்குறீங்க, பிரபலப்படுத்துறீங்க, ஏன் பெருசாக பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். ஆனாலும் நிகழ்ச்சி முடிஞ்சு வெளியில் போனவரை பின்னாடியே விரட்டிட்டு போய் பத்திரிக்கையாரங்கன்னா வாய்க்குள்ளே தான் அந்த மைக்கை விடலை, அவ்வளோ பக்கத்தில் மைக்கை பிடிச்சி பேசியே ஆகணும், பேட்டி கொடுத்தே ஆகணும்னு சொல்லி டார்ச்சர் பண்ணி அது அசிங்கமாக இருக்குது, பத்திரிகையாளர்களுக்கு அசிங்கமாக இருக்குது. எப்படியா போய் பேட்டி கொடுக்கணும், பேட்டி கேட்கணும்? அவங்க தான் நம்ம பாதிக்கப்பட்டால் நம்மளை தேடி வரணும், அதுதான் பத்திரிகையாளர்களுக்கு மரியாதை. இந்த லட்சணத்தில் ஜெர்னலிசம் இன்னைக்கு இருக்குது, ரொம்ப அசிங்கமாக தான் இருக்குது. அதுலேயும் அவர் சொல்லும்போது அதே தான் சொல்கிறார், நான் யார் சொன்னாலும் இது நடக்கிற காரியமாக இல்லை, குறையிற காரியமாக இல்லை, அது அவங்கவுங்க தப்பிச்சுக்கணும். இதை கடுமையாக நடவடிக்கை எடுங்க, வேணாம்னு சொல்லலை. ஆனால் அது ஆதாரத்துக்கு எங்கே போகும், ஆதாரப்படி தான் நடவடிக்கை எடுக்கணும். குற்றவாளிகள் குற்றஞ்சாட்டப்பட்டவர்களுக்கு ஆதாரம் இருந்தால் கண்டிப்பாக தண்டனை கொடுக்க நான் வரவேற்கிறேன்ட்டு போயிட்டாரு. இப்போ இதில் என்ன காமெடினா, அந்த புதுசாக பேட்டி எடுக்க வந்திருக்காங்க பாரு சின்ன பசங்களாம், அவங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயம். இதே நடிகர் அர்ஜுன் மேலே கன்னட நடிகை சுருதி ராமகிருஷ்ணன் ஒரு அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஒரு நடிகை, இவர் நடித்த ஒரு படத்தில் அந்த பொண்ணும் நடிச்சிருந்தாங்க, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நடிச்சிருந்தாரு. அந்த பொண்ணை இதே மாதிரி ஒரு பாலியல் ரீதியாக டார்ச்சர் பண்ணார் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு மீட்டு பொங்குனப்ப இந்த அந்த பொண்ணு சேர்ந்து பொங்கிருச்சு. அப்போ நான் இல்லவே இல்லை, அப்படிலாம் நான் செய்யலை, அந்த படத்தில் இன்னும் நிறைய நடிகர்கள் நடிச்சார், யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, என் பொண்ணு கூட நடிச்சிச்சு அப்படி இப்படிலாம் சொல்லி பார்த்தாரு. அந்த பொண்ணு கேட்கல. அதுக்கப்புறம் அவர் மேலே கேஸ் போட்டாங்க, இவரு கேஸ் போட்டார். கடைசி அந்த கேஸ் என்னாச்சுன்னா ஆதாரம் இல்லைன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்போ நடந்ததுக்கு இப்போ போய் ஆதாரம் கேட்டிங்கன்னா யாரும் வந்து சா சாட்சி சொல்லுவா? யாரும் சாட்சி சொல்ல தயாரில்லை, டைரக்டரே வரலை, அதனால விட்டுட்டாங்க. அதனால் அவங்க ரெண்டு பேரும் தனியாக பேசுனது எனக்கு எப்படி தெரியும்னு எல்லாருமே சொன்ன ஒரே பதில் அதுதான். அதானே கரெக்டு. இப்போ ரகசியமாக மெதுவாக காது பக்கத்தில் போய் நின்றுட்டு கொஞ்சம் வரியா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டால் வேற யாருக்கு எப்படி தெரியும்? இப்போ நீங்கள் சொல்கிற பதிலை வச்சு தான் நான் சொல்ல முடியும். அதனால் அதுவும் முடியல. இப்போ இந்த இவர் மேலேயே ஒரு கேஸ் இருக்குது, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னே தெரியாமல் ரிப்போர்ட்டர்ஸ் அவர்கிட்டயே கேட்டு அதையே அவர் கேட்டதை பதில் சொல்லி ரொம்ப காமெடி பண்ணிட்டாங்க. பரவாயில்ல, ரிப்போர்ட்டர்ஸ் இனிமேலாம் தெரி தெரிஞ்சுக்கிட்டேன். தமிழில் பார்த்தா இப்படி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் அப்பப்போ வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருந்திருக்காங்க, அப்போ வந்து வந்து போய்கிட்டே தான் இருந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் யார் மீதும் ஒரு குற்றம் கோர்ட்டுக்கு வந்து தண்டனை பெற்று தரக்கூடிய அளவுக்கு போகலை. அது ஒரு சும்மா ஒரு பரபரப்புக்காக சின்ன சின்ன நாட்களுக்காக வந்துட்டு ஒரு பரபர சின்னதாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு வச்சு பேசுகிற அளவுக்கு வந்துட்டு போயிடுச்சு. இப்போ இதே மாதிரி தான் இந்த பிரச்சனையும் தமிழ் சினிமாவில் கொண்டு போக போகிறாங்க. அதுக்கு இடையில இவர் ராதிகா வேற எங்கள் நாசர்கிட்ட சொல்லி ஒரு ஏதாவது கமிட்டி ஆரம்பிங்களே அப்படின்னு சொல்லணும்னு சொன்னாங்களாம். அதனால் அவர் சொன்னதுக்காகவே பெண்கள் பாதுகாப்பு கமிட்டி ஒன்று நடிகர் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. அது ரோகிணியை தலைவராக போட்டிருக்காங்க. ரோகிணி கூட சுஹாசினி, கோவை சரளா, நாசர், கார்த்தி நாலு பேர் உறுப்பினராக சேர்த்துருக்காங்க. இந்த இது ஒரு விசாகா கமிட்டி தான். இது குஷ்பு இருக்காங்க. அது இது இந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணியாச்சு. ஆனால் இது வரைக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் கூட வரலன்னு குஷ்பு சொல்கிறாங்க. வராது, வந்தால் இருந்தால் வரும், இல்லாட்டி வராது. ஏன்னா ராதிகாவோட அண்ணன் ராதாரவி மேலேயே ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, மீட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அப்படியே ஆஃப் ஆயிட்டாங்க. இந்த மீட்டு தமிழ்நாடுன்னு போட்டு பார்த்தாலே எக்கச்சக்கமாக வந்து குவியுது, அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் கம்ப்ளைண்ட்டுன்னு ஒன்று வந்தால் ஆதாரம் வேணுன்றனால யாரும் வந்து வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. அதனால எல்லாம் அமைதியாக இருக்காங்க. மற்றபடி தமிழ் சினிமாவில் எல்லாருமே ரொம்ப யோக்கியம், ரொம்ப நல்லவங்க அப்படின்லாம் யாரும் நம்பாதீங்க, நம்பிடாதீங்க. ஆதாரம் இல்லாதனால யாரும் பேச முடியாமல் உட்காந்துருக்காங்க. நம்ம ஆளுங்க ஆதாரத்தை வச்சுக்கிட்டு யாரும் இந்த வேலையை செய்ய போகிறது கிடையாது. ஆதாரம் இல்லாமல் தான் செய்வாங்க. அப்படியே சொல்லி பழகிட்டாங்களே நம்ம ஆம்பளைங்க, நம்மளை பற்றி தெரியாத எவ்வளோ பெரிய கேட்டியை நம்ம. அதனால் இந்த வழக்கு தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் இப்போ நடிகர் சங்கத்தில் ஆரம்பித்தது மிகப்பெரிய நல்ல விஷயம். நிச்சயமாக அதை முழு மனதோடு வரவேற்கிறோம். யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை பரபரப்பாக்குனாங்கன்னா அதுக்கடுத்து என்ன நடந்ததுன்னு நம்ம பொறுத்திருந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.